Hello friends, இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான பர்ஃபெக்டான sarkarai Pongal எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த sarkarai Pongal நான் இன்றைக்கி மண்பானையில் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் மண்பானை இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக வரும். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பாத்திரத்துலேயே ட்ரை பண்ணலாம்.
இந்த மண்பானை நான் தஞ்சாவூர் போகும்போது அங்கே வாங்கினேன். நான் இன்றைக்கி வந்து கருப்பு மண் சட்டி தான் வாங்க போகிறேன். ஏன்னா இந்த கருப்பு சட்டி வந்துட்டு ரொம்ப நாள் எனக்கு வருது. நான் யூஸ் பண்ண வரைக்குமே இந்த கருப்பு சட்டி 1 இயருக்கு மேலே வருது. ஆனால் இந்த செம்மண் கலர் சட்டி வந்துட்டு 2 மாதம்தான் வருது, அதுக்கப்புறம் வந்து தெறிப்பு விட்டுருது. இது மாதிரி கருப்பு சட்டி வந்து 1 இயருக்கு மேலே தாராளமாக வருது. அதனால் நான் இன்றைக்கி இந்த கருப்பு சட்டி தான் வாங்கலான் இருக்கேன். இது மாதிரி பானை மாதிரி நான் இன்றைக்கி பொங்கலுக்கு சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம பொங்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து 250 கிராம். அதாவது இந்த கப்பில் நான் 2 கப்பு பச்சரிசி எடுத்துட்டேன். 2 கப்பு பச்சரிசி எடுத்தாச்சு. வேறு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதே கப்பில் அரை கப்பு ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். பாசிப்பருப்பு இது மாதிரி வறுத்து சேர்க்கும் போல நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராகவே கிடைக்கும். லைட்டாக வறுத்து விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசிலே இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம அரிசியையும் பாசிப்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி 2 தடவைக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நமக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். மண்பானை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ நான் 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நமக்கு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. அரிசியுமே வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியும் பருப்பையும் வந்து நம்ம தண்ணியில் வந்து கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாம். நமக்கு வந்து மண்பானையில் செய்யும் போது வந்து டேஸ்ட்டு இன்னுமே எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி மண்பானையில் செய்கிறேன். உங்களுக்கு மண்பானை இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்துலேயே எதுனாலும் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ரொம்ப கிண்ட தேவையில்லை, அப்பப்போ லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மட்டும் அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். ஈஸியான வேலை தான், சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இது ஒரு பக்கத்து வேகட்டும். இன்னொரு பக்கம் நமக்கு வேற ஒரு பாத்திரம் வச்சுட்டு வெல்லம் காய்ச்சி எடுத்துக்கலாம். 2 கப்பு அரிசி போட்டோம், அதே கப்பில் 2 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். நான் வெல்லத்தை வந்து உடச்சி எடுத்துட்டேன். 2 கப்பு அரிசிக்கு 2 கப்பு வெல்லம் போட்டு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு வந்து பதம் பாகு பதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். அந்த தண்ணி கொதித்து வெல்லம் கரைஞ்சி வரட்டும்.
இப்போ நமக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் கரண்டியை வச்சு நல்லா கரைச்சி விட்டுறலாம். ஏன்னா நமக்கு சர்க்கரை பொங்கல் வந்து நல்லா குழஞ்சிருந்தா தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். வெல்லம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்மளால் ரொம்ப கரைக்க முடியாது. அதனால் இந்த டைம்லேயும் வந்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா இந்த அரிசியெல்லாம் சாதம்லாம் முழுசாக இல்லாத மாதிரி நல்லா மசிச்சு விட்டுறலாம். இன்னொரு பக்கம் நமக்கு வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போது வெல்லம் தண்ணியை வந்து இதில் சேர்த்துடலாம். நமக்கு வெல்லத்தில் வந்து தூசி சில இடத்துல மணல்லாம் இருக்கும், அதுக்காக தான் இது மாதிரி கரைச்சி தண்ணியை சேர்த்துக்கிறோம். அடியில் வந்து தூசி மணல் இதெல்லாம் தங்கிடுச்சு, அது வேணாம். இப்போது வெல்லம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த சாதத்தோடு சேர்த்து இந்த வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரட்டும். இது ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருவோம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா நமக்கு நல்லா அந்த வெல்லம் சாதம் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் 5 ஏலக்காய் எடுத்துட்டேன். இது நல்லா தட்டி விட்டு எடுத்துக்கலாம். தட்டி விட்டு இந்த தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். தோல் வேணாம், சாப்பிடும்போது நமக்கு அங்கங்கே கிடக்கும், அதனால் தோல் வேணாம். சர்க்கரை பொங்கலுக்கு அதுக்கு அரோமாக்காக நம்ம சூப்பரான ஏலக்காய் பொடி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஏலக்காவை தட்டி விட்டும் அந்த சீடை சேர்த்துக்கலாம்.
இது நல்லா இப்போ நமக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு பொங்கல் ஆறுனாலும் ரொம்ப கட்டியாகாமல் கொஞ்சம் இலகலாக கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இந்த டைமில் வந்து நான் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது இறக்கி வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இதுவே போதுமானதாக இருந்துச்சு. நெய் சூடானதுக்கப்புறம் உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இந்த திராட்சை உப்பி வரட்டும். இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை பொங்கலில் சேர்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த சர்க்கரை பொங்கல் உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.